யுத்தம் வந்துட்டாலே அந்த நாடு பொருளாதார ரீதியா சிரமப்பட்டு போகுங்கிறலாம் பொதுவான ஒரு விதி தான். இதுல விதிவிலக்குகளும் நடக்கிறதுக்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கு. உதாரணத்துக்கு பல நாடுகள பல நேரங்கள்ல பார்க்கலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய மைலேஜ தான் இப்ப இந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பிரிட்டனோட ஏறக்குறைய 3 வருஷமா, அதாவது ரொம்ப ஆக்டிவா பேச்சுவார்த்தை நடத்திய 3 வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்த டீல் அப்படிங்கிறது ஃப்ரீ ட்ரேட் டீல் இந்தியாவுக்கும், யூகேக்கும். அதை இப்ப வெற்றிகரமா கையெழுத்து போட்டோம். இந்த டீல் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஏறக்குறைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க டீல் தான். யூகேயோட ஃப்ரீ ட்ரேட் டீல் போட்டோம். 3 வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. காரணம், இந்தியாவுக்கு ஃபேவரான சில விஷயங்கள யூகே ஏற்க மறுத்துச்சு அப்படிங்கிறதான். நீ மறுத்தா மறுத்துட்டே உட்கார்றா உங்க ஊர்லயே, எங்க பக்கம் எட்டி கூட பார்க்காத, உனக்கு தான் 1000 பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க ஒரு பொருளாதார கூட்டணிக்குள்ள போயிட்டு நோ நோ இதுல எங்களுக்கு ஒன்றும் மைலேஜே இல்லையே அப்படின்னு ஓடி வந்தோமா, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி எப்பயுமே பக்கத்துலயே உட்காந்துட்டு, எப்பயும் பக்கத்துல உட்கார்ந்தேங்கிறக்காக உனக்கு டாரிஃப் போடாம இருக்க முடியுமா, டாரிஃப் போடுறேன் அப்படின்னு உனக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு உலகத்தோட சூழ்நிலையை ரொம்ப ஸ்மார்ட்டா சமகாலத்துல யூஸ் பண்ணிக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா இந்தியா தான். ஏறக்குறைய ட்ரம்ப்போட டாரிஃப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யுத்தம் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது இம்புட்டையும் சொல்லி பிரிட்டனை வழிக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த இம்புட்டு சொல்லும் போது சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கடுமையா இருக்கும். உக்ரைன் யுத்தம், இஸ்ரேல் காசா யுத்தம், இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்மளுக்கே சூழ்நிலை கடுமையா தான் இருக்கு. பாகிஸ்தானை நோக்கி ஒரு யுத்தத்துக்குள்ள நுழையிற அந்த ஒரு தருணத்துல இந்த டீலை ஃபைனலைஸ் பண்றோம். பாகிஸ்தான் யுத்தம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியே கிடையாது அப்படிங்கிறத அடிச்சு சொல்ற விதமா தான் இந்த டீலை வேகமா ரொம்ப ஸ்மார்ட்டா வெளியிலேயே தெரியாம நகர்த்தி டக்குன்னு சைனிங்க்கு கொண்டு வந்தது. இப்ப யூகேயோட இப்படி ஒரு டீல் முடியுது. எப்ப? பாகிஸ்தான் கூட யுத்தம் நடக்கும்போது. இது இந்திய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய வலிமையை சேர்க்கும். யூகேயை பொறுத்தவரை அவர்கள் இப்ப திணறார்கள். ஏன் அப்படின்னா பிரெக்சிட்டு, ஐரோப்பியா, இங்கிட்டு அமெரிக்காவோட ட்ரேட் வாரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல பொருளாதாரம் அப்படின்னு எழுதினாலே அவனுக்கு பயம் வந்துடுது. ஏன் அப்படின்னா செஞ்ச நடவடிக்கை பூரா பேக் ஃபயரு. பத்தாவதுக்கு ட்ரம்ப் வந்து இந்தா எல்லா சைடும் ஃபயர் அப்படின்னு கொளுத்தி விட்டாரு. இந்த காலகட்டத்துல தான் இப்படி ஒரு டீல் அவர்களுக்கும் நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும், நமக்கும் நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். காரணம், ஏகப்பட்ட விஷயங்கள் அவனுங்களோட மைலேஜை மட்டுமே கனெக்ட் பண்ணி எழுதி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கிழிச்சு போட்டு மியூச்சுவல் பெனிஃபிட் இந்தியாவை பொறுத்தவரையும் அது யாரா இருந்தாலும் சரி, குட்டி தீவு நாடா இருந்தாலும் சரி, இல்ல நான் தான் உலகத்தையே ஆண்டேன் அப்படின்னு உனக்கு நீயே சொல்லிக்கிட்டு இருக்க யூகேவா இருந்தாலும் சரி, ஒரே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான், மியூச்சுவல் பெனிஃபிட். அது இருந்தா செயல்படுவோம், இல்லாட்டி கிழிச்சு போட்டுருவோம் பாத்துக்க அப்படிங்கிற அந்த தியரி படி போயே வெற்றி பெற்றுட்டோம். சூழ்நிலைகள் கடுமையான சூழ்நிலைகள், கடுமையான சூழ்நிலைகள்லயே வெற்றி பெற்றிருக்கோம். இது ஒரு பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படுது.
அடுத்து பஹல்காம் தாக்குதலுக்கு பழி தீர்க்கிறதுல நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு அமெரிக்கா அறிவிச்சிருச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. காரணம், ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் அவனும் எனக்கு நண்பன், இவனும் எனக்கு நண்பன் அப்படிலாம் உட்காந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் பேச்ச தண்ணியில கூட எழுத யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இருறா தண்ணியில போய் கை வைக்கிறக்குள்ள அந்த ஆள் மாத்தி பேசுவேன், அதனால வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கக்கூடிய தலைவர் தான் அவரு. அப்படி இருக்கும்போது அவர் அப்படி பேச, அடுத்து அமெரிக்கா அடுத்தடுத்த ஆட்கள், அதாவது துணை அதிபராகட்டும், அவர்களோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஆகட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆட்கள் எல்லாம் இந்தியாவுக்கு ஃபேவரா தான் நகர்த்தினார்கள். இப்ப ஒயிட் ஹவுஸ்ல இருந்து வரக்கூடிய தகவல்களும் இதை நோக்கி தான் வருது. என்ன அப்படின்னா, ஏறக்குறைய நிபந்தனையற்ற ஆதரவு, பகல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல், பழி தீர்த்தல் அப்படின்னு சொல்லி வார்த்தை விளையாட்டெல்லாம் போட்டு விளையாடுவார்கள். ஆனா நமக்கு ஃபேவரா நகர்றார்கள் அப்படிங்கிறதா. அப்ப உலகத்துல இருந்து பாகிஸ்தான் தனிமைப்பட்டு போயிருச்சு. பாகிஸ்தானை நோக்கி யுத்தம் பண்ணும் போது இந்தா ஃப்ரீ ட்ரேட் டீல் அப்படின்னு சொல்லி யூகேயும் இறங்கி வருது. இந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாம சமகால அரசியல்ல வீரநடை போட்டுக்கிட்டு இருந்த இந்தியாவுக்கு உச்சகட்ட ஒரு ப்ரெஷர் தான். யுத்தம்ங்கிறது ஒரு ப்ரெஷர் தான். அது ஈஸியான நாடு, நம்மளை காட்டிலும் வலிமை குறைந்த நாடு அப்படின்னாலும் யுத்தத்தை ஜெயிச்சு கொடியை பறக்க விடுற வரையும் யுத்தம் யுத்தம் தான். அப்பேற்பட்ட காலகட்டத்திலையும் நம்மளோட ராஜதந்திர ரீதியிலான வெற்றிகள் குறையவே குறையாதுங்கிறத அடிச்சு சொல்ற நிகழ்வும், யார் எப்படி பேசினாலும் சரி சுத்தி சுத்தி நம்ம கிட்டதான் வந்து நின்று நமக்கு ஆதரவாக தான் செயல்படணுங்கிறத அமெரிக்காவோட இந்த செயல்கள் மூலியமா, அதாவது நிபந்தனையற்ற ஆதரவு அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல் மூலியமா சாதிச்சு காட்டியிருக்கோம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.